ஸோ ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலமா தங்கத்தின் விலையானது உச்சத்தை அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமா காரணமா நம்ம பாக்குறது நம்ம நாட்டுடைய சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்துட்டு கோல்டா அவங்க ரிசர்வ்ஸ்ல நிறைய ஸ்டோர் பண்றாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கான முக்கியமான காரணங்கள் என்னென்ன, அதோடைய விளைவுகள் என்னென்ன அப்படின்றத பத்தி விரிவா கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம். சார்.
வணக்கம்.
சார், இப்போ வரலாறு காணாத அளவுக்கு நாடுகள் வந்துட்டு ஏன் கோல்டை வந்துட்டு அவங்களோட ரிசர்வ்ஸ்ல அதிகமா சேர்த்துக்கிட்டு இருக்காங்க சார்? 30 வருஷத்துல இல்லாத ஒரு உச்சத்தை இப்போ gold reserves ஆனது அடைஞ்சிருக்கு இல்லையா? ஸோ இதற்கான காரணங்கள் பற்றி சொல்லுங்க சார்.
ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா சென்ட்ரல் பேங்க், அதாவது உலகத்துல இருக்கிற எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸுமே வந்து நிறைய கரன்சியை வந்து ரிசர்வா வச்சிருப்பாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா US dollar and then euro, அதுக்கப்புறம் எண்ணு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாட்டோட கரன்சியும் வந்து ரிசர்வா வச்சிருப்பாங்க. அதுல முக்கியமா ஒன்னா கருதப்படுறது வந்து தங்கம். ஸோ அந்த தங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 வருடங்களுக்கு முன்னால், அதாவது 1972க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தங்கம் தான் மெயின் ரிசர்வா இருந்தது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதை வந்து டாலர் டாமினன்ஸ் ஜாஸ்தி ஆனதுனால டாலரும் வந்து ஒரு ரிசர்வா வந்து எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸும் வச்சிருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த கரண்ட் ரீசெண்டா பாத்தீங்கன்னாக்க நிறைய உலக பொருளாதார மாற்றங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து புவிசார் சண்டைகள், அது இது இப்ப ரஷ்யா உக்ரைன் வார், இல்லைன்னா வந்து ஈரான் ஈராக் வார், அந்த மாதிரி வந்து ஒரு நிறைய இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறதுனால எல்லாருமே திருப்பி தங்கத்துக்கு போலாமா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு முடிவு எடுத்து இப்ப தங்கத்தோட ரிசர்வ் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த Q1 2025ல தங்கத்தோட இருப்பு, அதாவது உலக இதுல வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தோட இதை வந்து கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து 21% இருந்தது, இப்ப 24% வரைக்கும் வந்து தங்கம் வந்து ரிசர்வா வச்சிருக்காங்க. அதனால எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸுமே வந்து தங்கத்தை வந்து வாங்குறதுனாலதான் தங்கத்தோட விலை அப்படிங்கிறது வந்து கடந்த ஒரு சில மாதமா வந்து ஏற்றத்துல இருக்கு.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த புவிசார் அரசியலுடைய காரணமா வந்துட்டு டாலர்ல இருந்து எல்லாரும் தங்கத்துக்கு மாறுறாங்க அப்படின்னு. ஸோ இப்போ டாலர்ல இருந்து மாறுறாங்க அப்படின்னா ஏன் மற்ற கரன்சிஸ்க்கு போக மாட்டாங்க சார்? இப்போ யூரோ ஆகட்டும், இல்லை நீங்க சொன்ன என் ஆகட்டும், இல்லை ரென்மின்பி, இந்த மாதிரி மற்ற கரன்சிஸ் இருக்கு இல்லையா, அதை சேர்க்கலாம் இல்லையா? இந்த மெட்டலுக்கு இந்த கோல்டுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க சார்?
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மித்த கரன்சிக்கு போனோம் அப்படின்னாக்கா, இப்ப நம்ம யூரோக்கு போறோம், இல்லைன்னா வந்து ஒரு எண்ணுக்கு போறோம், இல்லைன்னா வந்து ஒரு யுவான் போறோம் அப்படின்னா அதுவும் வந்து ஒரு நாட்டை சேர்ந்தது தான். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா யூரோ டாலர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம யூரோப்பியன் கரன்சியை பொறுத்து அது வந்து ஏற்ற தாழ்வுக்கு உட்பட்டு மாறுபடும். ஸோ இதுல வந்து அந்த பிளக்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு நாட்டோட கரன்சியும் வந்து பிளக்சுவேஷன்ஸ் வந்து ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி அந்த நாட்டோட பொருளாதாரத்தை பேஸ் பண்ணி தான் அந்த கரன்சியோட பிரைஸ் வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். மூணாவது காரணம் பார்த்தீங்கன்னா எந்த கண்ட்ரியும் வந்து இன்னைக்கு வந்து எக்கனாமிக்கலி வந்து ஒரு பெரிய ஸ்டேபிள் லெவல்ல இல்லை, எல்லாமே ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தங்கம் அப்படிங்கிறது வந்து எப்பொழுதுமே வந்து அதோட மதிப்பு வந்து இறங்காது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தங்கம் அப்படிங்கறத வந்து நம்ம வந்து திருப்பி வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அதனால அதுக்கு உண்டான டிமாண்ட் ஜாஸ்தியா இருக்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினாலதான் எல்லாருமே வந்து இப்போ தங்கம் அப்படிங்கிறதுல ரொம்ப நாட்டம். எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸ், நான் வந்து தனி மனிதரை பத்தி சொல்ல வரல, சென்ட்ரல் பேங்க்ஸுமே வந்து சரி திருப்பி பழைய இதுக்கு போலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை செஞ்சுதான் திருப்பி கோல்டை வந்து ஒரு ரிசர்வா அதிகமா வாங்குறதுக்கு உண்டான இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலதான் வந்து மெயினா அதர் கரன்சிஸ்.
ஸோ இப்போ மற்ற கரன்சிஸை விட கோல்டு வந்துட்டு மதிப்பானது ஸ்டேபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ அந்த கோல்டுடைய மதிப்புனால அதோடைய விலை ஏறுதா, இல்லை அதோடைய விலை ஏற்றதுனால அதோடைய மதிப்பு ஏறுதா? இதை நம்ம எப்படி சார் எடுத்துக்கலாம்?
இல்ல தங்கம் அப்படிங்கிறது வந்து டிமாண்டை பொறுத்து தான் வந்து உங்களுக்கு விலை ஏற்றங்கள் வந்து இருக்கும். இதுக்கு இன்னொரு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஎஸ் டாலரோட டாமினன்சி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ முன்னாடி வந்து எல்லாமே வந்து யூஎஸ் கரன்சில வந்து நம்ம எல்லா இதுவுமே அந்த க்ரூட் ஆயிலா இருக்கட்டும், என்ன எக்ஸ்போர்ட் பண்ணாலுமே அந்த யூஎஸ் டாலர்ல தான் வந்து நம்ம பே பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அந்தந்த நாடும் வந்து ஒரு சில நாடுகளோட அவங்க வந்து இது அதாவது ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டு அந்தந்த கரன்சில ட்ரேட் பண்றதுனால உங்களுக்கு யூஎஸ் டாலரோட டாமினன்சி கம்மியாகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா யூஎஸ்லயும் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகும் பொழுது தங்கத்தோட விலை வந்து உயரும். ஸோ அதனால பல காரணங்கள், அதாவது தங்கம் உயருது அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இதுவும் வந்து நிறைய, இதுவும் வந்து one of the reason. So அது மாதிரி அந்த தங்கம் விலை ஏறுறது அப்படிங்கிறதுனால இங்க லோக்கல்லையும் வந்து பாத்தீங்கன்னா அதோட விலை வந்து ஏற்றத்துல இருக்கு. ஸோ இதனால ஒரு காரணத்தினால வந்து தங்கம் ஏறல, பல விதமான காரணங்கள் இருக்கிறதுனாலதான் தங்கம் விலை ஏறுது. அதுக்கு டிமாண்ட் அப்படிங்கிறது இருக்கிறதுனாலதான் அதுவும் வந்து ஜாஸ்தியாகும்.
இப்போ யூஎஸ் எக்கனாமில ஒரு சின்ன சேஞ்ச் நடந்தாலுமே அது வந்துட்டு உலகத்துக்கே எதிரொலிக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா சார்? இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சாலும் அது வந்துட்டு உலகத்தையே அஃபெக்ட் பண்ணும். ஸோ இப்போ இந்த எல்லா நாடுகளுமே இந்த யூஎஸ் ரிசர்வ்ஸை குறைச்சிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ வந்துட்டு 42% வரைக்கும் குறைச்சிட்டாங்க. ஸோ இப்போ இது வந்துட்டு குளோபல் எக்கனாமிக்கு எப்படிப்பட்ட ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும் சார்?
இது குளோபல் எக்கானமி வந்து ஆக்சுவலி அதான் அந்த கரன்சியை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த டாமினன்சில இருந்து வெளியில வர்றதுனால உங்களுக்கு வந்து குளோபல் எக்கானமி ஷார்ட் டேர்ம்ல கொஞ்சம் இம்பாக்ட் இருக்கும். லாங் டேர்ம்ல வந்து எந்த டாலர் வந்து எந்த கரன்சி வந்து டாமினன்ஸா இருக்கு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் வந்து இருக்கும். இப்போ ஷார்ட் டேர்ம்ல பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு அன்சர்டனிட்டி, குளோபல் அன்சர்டனிட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எந்த கரன்சி வந்து டாமினேட் பண்ணும். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த லீடர்ஷிப் சேஞ்ச் அப்படிங்கிறதும் வந்து நடந்துட்டு தான் இருக்கு இப்போ. ஸோ அந்த மூணு ஒரு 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 பர்டிகுலர் காலம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரிட்டிஷ் ரூல் பண்ணாங்க, ஒரு பர்டிகுலர் காலம்ல ரஷ்யா ரூல் பண்ணாங்க, ஒரு பர்டிகுலர் காலம்ல யூஎஸ் டாமினன்ஸா இருந்தது. ஸோ இப்போ கோயிங் ஃபார்வர்ட் எது டாமினண்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இன்னைக்கு எதுவுமே வந்து அதை பத்தி சொல்ல முடியாது. அந்த மாற்றங்கள் நடந்த பிறகுதான் அந்த டாமினன்சி அந்த கரன்சிக்கு கிடைக்கும். அது வரைக்கும் வந்து தங்கம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு டாமினண்டா தான் இருக்கும்.
இப்போ இந்த யூஎஸ் ட்ரெஷரியை காட்டிலும் நம்ம கோல்டை நம்மளோட ரிசர்வ்ஸ்ல அதிகமாக வச்சுக்கிறதுனால இந்தியாவுக்கு இப்போ எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் எல்லாம் வரும் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லலாம் சார்?
இது இந்த கரன்சி சேஞ்சஸ், இப்போ கரன்சி வந்து கரன்சியோட விலை வந்து கம்மியாகுதுன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு யூஎஸ் டாலர் வந்து நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 89, 90 அந்த மாதிரி, 89, 88 அந்த மாதிரி ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதோட விலை கம்மியாகும் பொழுது நமக்கு வந்து அதோட பெனிஃபிட்ஸ் வந்து கண்டிப்பா இருக்கும். ஒண்ணு. ரெண்டு வந்து யூஎஸ் ட்ரெஷரி வச்சிருக்கிறதுனால அந்த பாண்ட் ஈல்டுமே வந்து ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது. இப்போ அவங்க வந்து ஆக்சுவலி வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி பண்றாங்க அப்படின்னா இந்த ட்ரெஷரி பாண்டோட ஈல்டு வந்து ஜாஸ்தி ஆகும். ஸோ அப்படி ஜாஸ்தி ஆகும்போது நமக்கு வந்து ஒரு சில நஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால அதை அவாய்ட் பண்றதுக்கும் இன்னொரு ரீசன் நம்ம ஏன் வந்து தங்கத்தை வாங்கி வச்சிருக்கோம் அப்படிங்கிறது இன்னொரு ரீசன். ஸோ அதனால வந்து பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிசர்வ் வந்து டாலர்ல இருக்கிறத விட இதுல இருக்கிறது தங்கத்துல இருக்கிறது வந்து நமக்கு வந்து சிறப்பாக தான் வந்து கருதப்படுது.
ஸோ இப்போ இந்த கோல்டை வந்துட்டு ரிசர்வ்ல வச்சுக்கிறது நம்ம பாண்ட் மார்க்கெட் ஆகட்டும், இல்லை ஷேர் மார்க்கெட் ஆகட்டும், கமாடிட்டிஸ் மார்க்கெட் ஆகட்டும், இது எல்லாத்துலேயுமே எப்படிப்பட்ட ஒரு சேஞ்ச் கொண்டு வரும்? அதே மாதிரி நம்ம ஃபாரெக்ஸ் ரிசர்வ் ஸ்ட்ராட்டஜிலுமே இது எப்படிப்பட்ட ஒரு இம்பாக்ட் கொடுக்கும் சார்?
அதான் ஃபாரெக்ஸ் ரிசர்வ் அப்படிங்கிறது வந்து நம்ம நிறைய வச்சிருக்கிறது வந்து நம்ம நாட்டுக்கு வந்து அது நல்லதுதான் ஒண்ணு. ரெண்டாவது வந்து அதே மாதிரி அந்த பிளக்சுவேஷன்ஸ், அந்த பாண்ட் ஈல்டு ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டதுனால அந்த பிளக்சுவேஷன்ஸ்னால நமக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. ஸோ வேற தங்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபிக்ஸ்டு பொருளா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஆக்சுவலி அதோட ரிட்டர்ன்ஸும் ரொம்ப ஜாஸ்தி இது பண்ண முடியாது. பட் அது அதோட வேல்யூ வந்து ஹோல்ட் பண்ணும். அதாவது it is a hedge against inflation அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதனால அதோட விலையை வந்து ரொம்ப இறக்கத்துக்கு உட்படாம அதோட வேல்யூ வந்து ஆட்டோமேட்டிக்கா அப்படியே ஹோல்ட் ஆயிட்டு இருக்கும். அந்த ஒரு லாபம் தான் வந்து நமக்கு அதிக இது வச்சிருக்கிறதுனால. இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈக்விட்டி மார்க்கெட் எந்த விதத்துல அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குறைந்த கால அடிப்படையில வந்து என்னென்ன ட்ரேட் பாலிசிஸ் இருக்கு, அதே மாதிரி வந்து என்னென்ன அந்த புவிசார் இது நிகழ்வுகள் என்னென்ன நடக்குது, இதெல்லாம் பொறுத்து தான் வந்து மாற்றங்கள் வந்து பங்குச்சந்தையில் இருக்கும். ஸோ இதுக்கும் அதாவது உங்களுக்கு வந்து அந்த எஃப்ஐஐஸை பொறுத்த வரைக்கும் வந்து இந்தியாவில இருந்து பைசா எடுத்துட்டு போறாங்க. அதனாலே வந்து மார்க்கெட் வந்து ஈக்விட்டி பங்குச்சந்தை வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு. இந்த ட்ரேட் இம்பாக்ட் அப்படிங்கிறதும் வந்து உங்களுக்கு வந்து பங்குச்சந்தை விழறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. பட் இந்த தங்கம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து பங்குச்சந்தை ஏற்ற இறக்கங்களுக்கு ரொம்ப பெருசா வந்து இம்பாக்ட் ஆகாது. ஆனா வந்து எப்பப்பெல்லாம் வந்து உலக சந்தையில வந்து ஒரு அன்சர்டனிட்டி, அதாவது ஒரு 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 மந்த போக்கு இருக்கும், அந்த டைம்ல எல்லாம் வந்து கோல்டு விலை ஏறும், பங்குச்சந்தை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மந்தமா பெர்ஃபார்ம் பண்ணும்.
புவிசார் அரசியல்ல ஒரு அன்சர்டனிட்டி இருக்கிற வரைக்கும் கோல்டு பிரைஸ் ஏறிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இன்னைக்குமே வந்து குளோபல் சுச்சுவேஷன்ல ஒரு அன்சர்டனிட்டி இருக்குதான். ஆனா இப்போ நேற்று காட்டிலும் இன்னைக்கு வந்துட்டு தங்கத்துடைய விலை குறைஞ்சிருக்கு இல்லையா சார்? ஸோ அதுக்கான காரணம் என்ன சார்?
இது நாளுக்கு நாள் வந்து உங்களுக்கு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து நடக்கும். ஒரு நாளைக்கு வந்து தங்கத்தோட விலை ஏறும், ஒரு நாளைக்கு இறங்கும். ஏன்னா அதெல்லாம் வந்து அந்த ஓவரால் ரிசர்வ் என்ன இருக்கு, ஓவரால் அன்னைக்கு பிரைஸ் என்ன அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு இதோட மாற்றங்கள் நடக்கும். இது கோல்டு அப்படிங்கிறது கமோடிட்டி அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நாளும் அதோட மதிப்பு ஏற்ற இறக்கங்களுக்கு கண்டிப்பா உட்பட்டு தான் இருக்கும். அதனால நேற்றுக்கு ஜாஸ்தி இன்னைக்கு கம்மி அப்படிங்கிறது அது இதுவும் வந்து ஒரு கமோடிட்டி அப்படிங்கிறதுனால அது வந்து ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டு தான் இருக்கும்.
ஸோ அப்போ அந்த கோல்டு அக்யூமுலேஷன் பண்றது அப்படிங்கிற ட்ரெண்ட் வந்துட்டு இப்போ இன்னும் ஃபியூச்சர்லையுமே வந்துட்டு தொடர தான் போகுது இல்லைங்களா சார்? ஸோ அப்போ அது வரைக்குமே இந்த கோல்டு பிரைஸ் ஆனது ஏறிட்டு தான் இருக்குமா, இல்லை வேற காரணங்களால குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இது குறைந்த இதுல ஒரு ஒரு 6 மாத அளவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு பிரைஸ் கொஞ்சம் ஏறிட்டு தான் இருக்கும். பட் ஒரு 5 வருடம் ஒரு 7 வருடம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து தங்கத்தோட மதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு 7-8% 6-9% வரைக்கும் உங்களுக்கு வருமானம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அதனால வந்து நீண்ட கால அடிப்படையில வந்து நம்ம வந்து கோல்டு அப்படிங்கிறது ஒரு அசெட் கிளாஸ். ஸோ அது வந்து நம்ம கண்டிப்பா வந்து வாங்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நல்லதுதான். அதோட வருமானம் அப்படிங்கிறது வந்து திடீர்னு ஷார்ட் டேர்ம்ல வந்து ஸ்பைக் இருக்கும், அதாவது திடீர்னு வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும், அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு இறக்கமும் இருக்கும். அதனால ஷார்ட் டேர்ம்ல வந்து தங்கம் ஒரு தனிநபர் அப்படிங்கிறவங்க தங்கம் வாங்குறது ஷார்ட் டேர்ம்ல வாங்குறது வந்து ஒரு கண்டிப்பா வந்து ஒரு பெரிய லாபத்தை வந்து கொடுக்காது. இதுவே வந்து லாங் டேர்ம் அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா வந்து வாங்கலாம்.
ஸோ இப்போ சென்ட்ரல் பேங்க்ஸ் மாதிரியே இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸுமே இப்போ தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சரியான நேரம் தானா சார் இது?
இந்த ஒரு காலகட்டத்துல வந்து ஏன்னா ஏற்ற இறக்கங்கள் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து ஆக்சுவலி இப்போ இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரீட்டைல் வாங்குறதுக்கும் ஒரு ஹோல்சேலர் வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ இப்போ நம்ம ஒரு ரீட்டைலா வாங்குறோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த அன்றாட ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது வந்து நம்மள ஒரு பெரிய அளவுல வந்து பாதிக்கும். இதுவே வந்து ஒரு ஹோல்சேல்ல வாங்குறாங்கன்னா அவங்க வந்து ஆக்சுவலி வந்து பல்கா வாங்குவாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து நம்மளும் வந்து நம்ம வாங்குறதுக்கு ட்ரை பண்ணோம்னா நம்மளோட விலை ஜாஸ்தியா இருக்கும். அதனால அந்த ஷார்ட் டேர்ம்ல வந்து கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டடியா வாங்கலாம். பட் ஒரு 5 வருடம், 7 வருடம் இல்லை 10 வருடம் அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல உங்களோட ஓவரால் போர்ட்ஃபோலியோல ஒரு 5ல இருந்து அதாவது ஒரு 10% வரைக்கும் தங்கம் வந்து முதலீடு பண்றது வந்து தப்பு கிடையாது. ஒரு 10% மேல தங்கம் அப்படிங்கிறது வந்து தேவையில்லை.
அதனால இப்போ அடுத்த 6 மாசம் வரைக்குமே இந்த தங்கத்துடைய விலை ஒரு ஏறுமுகமா தான் இருக்க போகுது. ஆனா நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு 5-6 வருஷத்துக்கான விஷன் வச்சு தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா சார்?
நீண்ட கால அடிப்படையில இருந்தால் மட்டுமே தங்கத்துல முதலீடு பண்ணணும். ஷார்ட் டேர்ம்ல வந்து தங்கத்துல முதலீடு பண்றது சிறந்தது கிடையாது.
நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி சார்.
Okay, thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.